அது அந்த மருதாணி. அடுத்தது அந்த இலந்தை. இது அவசியம் நம்ம நிலங்க வீட்டுக்கு பக்கத்தில் 1 2 வச்சுக்கலாம். நிலத்தை சுற்றி அதிக பரப்பளவு இருக்கிறவங்க இந்த இலந்தையை வச்சுக்கலாம். இலந்தை உயிர் வெளியில அவசியம் வேணுங்க. இது வந்து நம்ம கருங்காலி, இது வந்து செங்காலிங்க. அதுல முள்ளு இருக்காது, இதுல வந்து முள்ளு இருக்கும். இலை இது எல்லாமே முள்ளு இருக்கும். இந்த மாதிரி முள்ளு உள்ள செடி வந்து மொத்தம் 10 வகை இருக்குது. இது ஒரு செடி தலை முள்ளு வந்து நல்லா பெருசா இருக்கும். இது வேலிக்காவே புதர் மாதிரி வரும். நல்லா முள்ளு நல்லா பெருசு பெருசா வரும் இந்த முள்ளு. இது சடைச்சின்னு. இது நம்ம மட்டும் தான் இதை தேடி பார்த்து வேலிக்கெல்லாம் எதுன்னு எதெல்லாம் வச்சிருக்காங்க, எதெல்லாம் தேவையா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து இந்த செடியெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்தது. இந்த செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விராலி செடி அங்கே இருக்கு பார்த்தீங்களா? ஆமாம், அதுவுமே அப்படியே வெட்டி வச்சு தான் அதை பயன்பாட்டுக்கு வச்சிருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி செடியாகவே நம்ம வந்து இதை ரெடி பண்ணி இதை உயிர் உள்ளதாகவே வச்சு உயிர் வேலிக்கு பயன்படுத்துறது மாதிரி இதை நம்ம இப்போ பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரோம். இது ஏன்னா இது ரொம்ப காலத்துக்கு தண்ணியே தேவைப்படாதுங்க. ஆடு வந்து சுத்தமாக சாப்பிடாது.
இதெல்லாம் காட்டுப்பகுதியில கிடக்கு.
காட்டு பகுதியில் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பாங்க.
எல்லா இடத்துலயுமே
ஆனால் வேலின்னு இது வந்து வேலி அருமையாக வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வேலின்னு போய் அவங்க எடுத்தாந்து வைக்க முடியாது. வெட்டி காஞ்சி போனதை தான் வைக்க முடியும். உயிர் உள்ளதா அதை நம்ம தான் அதை முதல் முறையாக நம்ம உயிர் வேலிக்காக நம்ம இப்போ நிறைய அந்த பன்னிகள் தொந்தரவு அதிகமாக இருக்கு, யானைகள் தொந்தரவு அதிகமாக இருக்குங்கிறது முக்கியமாக நம்ம இதை பரவாயில்ல. இந்த பன்னிகள் நம்ம நல்லா இந்த நெருக்கத்தில் வச்சுட்டோம்னா பன்னிகள் வர்றதில்லை. யானையும் அது மாதிரி ஒரு புதர் மாதிரி இது வந்துடும். இடம் பரப்பளவு அதிகமாக இருக்கிறவங்க இதை வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு 5-6 அடி 10 அடி வரைக்குமே ஆக்கிரம் பண்ணோம். நம்ம அதை வந்து பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டா யானை வச்சுருக்கவங்க பராமரிப்பு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டை சுற்றியில் நிலம் ஒரு 2-3 ஏக்கர் இருக்கிறவங்க கூட வச்சுக்கலாம். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை கவாத்து பண்ணிட்டோம்னா இது ரொம்ப எளிமையாகவே நல்லாவே வந்துடுது. நல்லா நெருக்கமாக நல்ல ஒரு வளர வேலியெல்லாம். இதுதான் இது எல்லாத்துக்கும் தெரியும். இது நம்ம வேலி போட்டு அது மேலே ஒரு அழகுக்காக இது ஒரு 5-6 வகை காகிதம் அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
காகித பூ.
அது மாதிரி இது தண்ணி நிறையா இருக்கிற இடத்துக்கு தண்ணி நிறையா நிற்கும். அந்த இடத்துக்கு வேலின்னு பார்த்தீங்கன்னா வேற வேலி எதுவுமே போட முடியாது. அங்கே வந்து இந்த நெய்க்கோட்டை ஆமணக்கு இதை மட்டும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நெருக்க வச்சுட்டோம்னா இது வந்து இதை பராமரிப்பு இல்லாமல் போட்டால் தான் அப்படியே நிறைய இடங்கள்ல அப்படியே பரவி போகும். இதை நம்ம அப்பப்போ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இதை வந்து நம்ம தண்ணி இருக்கிற நிலங்கள்ல இதை வச்சுக்கலாங்க. இது ஒதியன் மரம். இது நல்லா பெருசாக வரக்கூடியது. இதில் தான் கொடி காய்கறிகள் போடுறதுக்காக இந்த கம்புகளை பயன்படுத்துகிறாங்க. இந்த பட்டைகளும் மருத்துவ குணத்துக்கு உள்ளது. நிறையா பல்வலிக்கு மற்ற இதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. ஒதியன் பட்டை நல்லா பார்த்துக்கோங்க. அது கிளறி செடியாக அது எல்லாத்துக்கும் தெரியும். நைட்ரஜன் சத்து கொடுக்குது. இது வேலியை அமைச்சிருக்கோம். அது மாதிரி இது நிலம் வாங்கிட்டாங்க, நம்ம பயன்படவே இல்லை, நம்ம நிலத்தை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா இந்த காட்டு ஆமணக்கு செடி சின்னதாக அந்த குச்சியை ஒன்று ஒடிச்சு வச்சுட்டா போதும். இந்த மலையில வந்து இது சின்னதாக இது மாதிரி ஒடிச்சு வச்சுட்டா போதும். இந்த மலைக்கு வந்து நல்லா பிடிச்சி வளர்ந்து வந்துடும். ரொம்ப செலவு கம்மியாகவே இந்த வேலிகளை அமைச்சிக்கலாம். இந்த காட்டு ஆமணக்கு செடி கிழுவை தெரியும். இதை வந்து இது வீட்டுக்கும் பக்கத்தில் வீட்டை சுற்றி நல்லா இது மாதிரி ஒரு அமைப்பில் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருக்கும். இது எல்லாமே வளர்ந்து கிடக்கும். இதை பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாயக்கீரை, இந்த கலர்ச்சிக்காய், கலர்ச்சிக்காய் பெண்களுக்கு நிறையா பயன்படுத்துறாங்க. இது வந்து இண்டி செடி, சீக்கி முள்ளுன்னு சொல்றது. கொடி வகை. எல்லா மரத்துலையும் எந்த மரத்துலையும் கொஞ்சம் வச்சுன்னா கொடியா ஏறி போயிடும். உயிர்வெளியாக தான் வைக்கிறது. இதெல்லாம் வைக்கிறது நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டு தான் இது வைக்கலாம். ஏன்னா ரொம்ப மரத்துல எல்லாம் பிடிச்சி ஏறி வந்துடும். சில இது இருக்கு. இதை நீர் வச்சு இது வீட்டுக்கும் பக்கத்துல வச்சுக்கலாம். இது அப்படியே உள்ள இருக்கிறது எதுவுமே தெரியாது, சுமையா வந்துடும். ஆமா, நீர். அந்த கள்ளி, இந்த சிறு கள்ளி, இதை அவசியம் நம்ம இதை ஆமா இதை வீட்டுக்கிட்டே வச்சுக்கலாம். இது நிறைய ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. இது அவசியம் ஒரு 10 அடிக்கு இதை நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே வச்சுக்கணும். இதை எல்லாருமே வைக்கலாம். இது கல்லியே நம்மளுக்கு முள்ளா இருக்கு அப்படின்னு பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் தள்ளி இடைவெளி கொடுத்து நம்ம இதை அவசியம் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வீட்டு பக்கத்துல இது புதர் செடி மாதிரி பெருசாக போகும். அதனால அவசியம் 1 2 வச்சுக்கலாம். இந்த காயெல்லாம் என்னன்னா துவர்ப்பு சத்து நிறையா இருக்கும். இந்த கலாக்காய், அந்த ஈச்சை, இது மாதிரி பழங்கள் நம்ம சாப்பிடும் போது குழந்தைங்கள்லாம் இப்போ மறந்துட்டு வர்றாங்க. தெரிஞ்சது வாழைப்பழம்.